அவளுக்கு தெரியும், அவ அப்பா இவர்கள் தான்ப்பா வேணும்னே பண்ணியிருக்கிறார்கள், உங்கள் மேலே அவர்களுக்கு மரியாதை இல்லை, உங்களுடைய சிஷ்யனை இந்த மாதிரி பண்ணியிருக்கிறார்கள்னு அவ திரும்ப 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 அப்பா கிட்ட அழறா. அவர் உடனே அது அவரை பாதிக்கிறது. அவர் என்ன நினைக்கிறார் உடனே, அசம்சயம் மாம் அசுரா த்விஷந்தி, என்ன காயப்படுத்தணும்னு இந்த அசுரர்கள் திட்டம் போட்டு விட்டார்கள். அதனால தான் ஏ மே சிஷ்யான் அசதாம் சூதயந்தி, என்னுடைய சிஷ்யனை அவர்கள் கொன்றிருக்கிறார்கள். இப்போ எப்படி போகிறது அவருடைய ஆங்கிள்னா, என் சிஷ்யன் அவன், என் சிஷ்யனை அவர்கள் எப்படி கொல்லலாம்? அப்போ எனக்கு என்ன மரியாதை கொடுத்தார்கள்? முடியாது, இதை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படின்னு அவருக்கு கோபம் வருகிறது. அந்த கோபத்தில் தான் அவன் எங்கே இருக்கான்னு கூப்பிட்டு பார்க்குறார். கச்சா நீ எங்கே இருக்க வா அப்படின்னு கூப்பிடுறார். தெரிஞ்சு போய்டுறது அவன் எங்கே இருக்கான்னா அவருக்குள்ளேயே இருக்கான், அவருக்குள்ளேயே இருக்கான். என்ன பண்ணினார்கள்? அவனை வெட்டினார்கள், துண்டு துண்டாக ஆக்கினார்கள். கிட்டத்தட்ட அவன் கரைசல் மாதிரி பண்ணி அவருடைய சோமபானத்தில் கலந்து கொடுத்துட்டார்கள். அவருடைய சோமபானத்துக்குள்ளே போயிடுறான். அப்போ அவருக்குள்ளேயே இருக்கிறான். அவருக்கே தெரியறது தாம் பண்ணின தப்பு. அப்போ சொல்கிறார், அதுக்கப்புறம் அவர் சொல்ல போகிறார், நான் பண்ணின தப்பு இந்த சோமபானத்தை அருந்தியது, அதன் மீது மோகம் கொண்டு அருந்தியது. அப்போ தான் அவர் வந்து ஒரு சாபம் கொடுக்கிறார். இனிமேல் வேதம் ஓதக்கூடிய அந்தணர்கள் யாராவது இந்த சோமபானத்தின் மீதும் இது போன்ற மயக்கம் தருகிற பானங்களின் மீதும் மோகம் வைப்பார்கள் என்றால் அவர்கள் வேதத்திற்கு எதிரானவர்கள் அப்படின்னு அப்பத்தான் அது வருது. அப்போ there is something, இதுக்கெல்லாம் எங்கேயோ என்ன வள்ளுவர் சொன்னது உண்மை, முற்பகல் செய்யின் பிற்பகல்னு எங்கேயோ ஒரு இடத்துல இதுக்கெல்லாம் லிங்க் போயிட்டே.